வெண்ணிலா விஜய்க்கும் Kaveri க்கும் துரோகம் பண்ணதுனால தான் வெண்ணிலாக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Vijay வந்து தாத்தா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுனால தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, ச்சே இப்போதான் ஒரு பிரச்சனையை முடிஞ்சுதுன்னு நினச்சேன், திருப்பி ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிருச்சா, சரி எதுக்கும் டிவி போட்டு பாரு, அப்படி என்னதான் நியூஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு டிவி போடுறாங்க. பிரேக்கிங் நியூஸில் வந்துட்டு விஜய்னால தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அதனால அவங்களையே அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போனதுனால தாத்தா வந்து இதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை வந்து மீட் பண்ணி பேசுகிறாங்க. தலையில் வந்து பலத்தமாக அடிபட்டிருக்கிறதுனால இன்னும் 24 மணி நேரத்துக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே என்ன நிலமைங்கிறது தெரியும் அப்படின்னு சொன்னதுனால வெண்ணிலா மாமா வந்து பயங்கரமாக அழுதுட்டு, இப்போ நம்ம யாருக்கு வந்து ஹெல்ப் கேட்கறதுனே தெரியலையே, சரி நம்மளுக்கு தெரிஞ்சதே அந்த Vijay தம்பி தான், அவருக்கே ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணும்போது Vijay இருந்துக்கிட்டு, என்னங்க ஆச்சு, எதுக்குங்க தேவையில்லாம திரும்ப திரும்ப நீங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம இப்போ உண்மையே சொல்ல முடியாது, ஏன்னா பசுபதியும் நம்மளை வந்து மிரட்டி இருக்கிறாரு, இதை நம்ம எப்படி Vijay கிட்ட சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து Vijay கிட்ட, நாங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, எங்களை மன்னிச்சிருங்க, ஆனா தயவு செய்து இப்ப வந்து வெண்ணிலாவை காப்பாத்துங்க, உங்களை விட்டா எனக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே Vijay இருந்துகிட்டு, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இப்ப நான் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. Vijay வந்துட்டு டாக்டரை மீட் பண்ணி பேசும்போது டாக்டர் இருந்துட்டு அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, நிலைமை எப்படி ஆகுங்கிறது எங்களால் இன்ன வரைக்கும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னதுனால Vijay வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு வெண்ணிலா மாமா கிட்ட போயிட்டு, ஆமா இதுக்கெல்லாம் காரணம் யாரு, எதுக்காகங்க வெண்ணிலா வந்து இப்படி பண்ணாங்க, நீங்க கூட தானே இருந்தீங்க, கூட இருந்து நீங்க இதெல்லாம் பாத்துக்க மாட்டீங்களா, அவங்களே ஏற்கனவே மனசு கஷ்டத்துல இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெண்ணிலா அவங்க மாமா வந்துட்டு, இல்ல தம்பி அது எனக்கே தெரியாம இப்படி நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்பி பேசும்போது Vijay இருந்துகிட்டு, ஆமா நீங்க ஏதோ மறைக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியுது, என்ன உண்மைங்கிறது சொல்லுங்க. Vijay இருந்துகிட்டு, ஆமா நேத்து நீங்க எங்கெல்லாம் போனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வெண்ணிலா அவங்க மாமா வந்துட்டு, நாங்க பசுபதியை மீட் பண்ணி பேசினோம், வெண்ணிலாவுக்கு வந்து பசுபதி மேல பயங்கர கோவம், நான் கண்டிப்பா கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாங்க. அந்த டைம்ல போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு Vijay வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. Vijay இருந்துகிட்டு, நான் எந்த தப்புமே பண்ணலங்க, நான் இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கே வரேன், எனக்கே இப்பதாங்க நியூஸ் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ் இருந்துகிட்டு, நீங்க எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க, இங்க எதுவுமே பேசாதீங்க. ப்ரெஸ் எல்லாருமே Vijay கிட்ட போயிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கும்போது Vijay வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்காங்க. இதை வந்து நியூஸ்ல போட்டுட்டு இருக்கும்போது Kaveri இதை பார்த்துட்டு திருப்பியும் விஜய்க்கு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன பண்ண போறோனே தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே இப்போ நம்ம போனோம் அப்படின்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நம்ம ஏற்கனவே நைட்டு வராமல் இருக்கிறதுனால அம்மா நம்ம மேலே கோவப்பட்டாங்க, அதனால இந்த டைம் வந்து அம்மா கிட்ட உண்மையவே சொல்லிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா அம்மா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் கேளுங்க, நீங்கள் எதுக்காகவும் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால Kaveri வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு நீ அங்கே போன அப்படின்னா திருப்பி வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சொல்கிறாங்க. Kaveri வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அம்மா எனக்கு Vijay தான் முக்கியம், அவர் இப்போ பிரச்சனையில் இருக்கும்போது நான் காப்பாத்தாம வேற யாருமா போவாங்க, அதனால நான் கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் போயே தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை கேட்டதும் சாரதா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு கங்கா கிட்ட போயிட்டு கத்திட்டு இருக்காங்க. கங்கா இருந்துகிட்டு, அம்மா காவேரிக்கு வந்து Vijay மேலே பாசம் இருக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லல, அதுக்காக நீ வந்து போகக்கூடாதுன்னு சொன்னா அவ என்னம்மா பண்ணுவா? அந்த டைம்ல குமரன் வந்துட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுனால சாரதாக்கு என்ன பண்றதுனே தெரியாம சரி அவ போகட்டும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Kaveri வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கு அப்புறம் விஜயை பார்த்து பேசுறாங்க. Kaveri வந்து பயங்கரமா அழுகுறாங்க. அந்த டைம்ல Vijay இருந்துகிட்டு, Kaveri நீ எதுக்காகவும் அழுவாத, இப்ப பிரச்சனை தான் இருக்கு, நானே வந்து எதுவா இருந்தாலும் பேசி வந்துருவேன், நீ தயவு செய்து இங்க இருந்து கிளம்புறியா? Kaveri வந்து அழுதுகிட்டே, உங்களை விட்டுட்டு என்னால கண்டிப்பா போக முடியாதுங்க, நான் ஏதோ ஒண்ணு பண்ணியாவது கண்டிப்பா உங்களையே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல காவேரிக்கு ஒரு டவுட் வந்துருது, ஒருவேளை பசுபதி தான் இந்த மாதிரி வேலையை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க இருந்து கிளம்பி ஃபர்ஸ்ட் வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சோம் அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட என்ன நடந்தது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து உண்மை எதுவுமே சொல்லாம மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறத Kaveri வந்து கண்டுபிடிச்சிட்டு அந்த பசுபதி மேலதான் டவுட்டா இருக்கு, அவன்கிட்ட கேட்டா எல்லாத்தையுமே தெரியும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri இங்கிருந்து பசுபதி வீட்டுக்கு போறாங்க. Kaveri வந்துட்டு பசுபதியை கேள்வி மேல கேள்வி கேட்கும்போது பசுபதி எந்த ஒரு உண்மையும் சொல்லாததுனால Kaveri அங்கிருந்து கிளம்பி போறாங்க. Kaveri வந்து ஒரு ஆளை பிடிச்சி அங்க இருக்க சிசிடிவி கேமராவை வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உண்மை என்னங்கிறது தெரியும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி அந்த சிசிடிவி கேமரால செக் பண்ணி பார்த்தா பசுபதி மேல இருந்து தள்ளி விட்டதை அந்த கேமரால இருக்கிறது தெரிஞ்ச உடனே Kaveri இதை பார்த்தோன்னே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த வீடியோ போதும், இந்த ஆதாரம் இருந்தாவே நான் விஜயை எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri அந்த வீடியோவை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டு, தாத்தா அந்த வீடியோ வந்து எல்லாமே பசுபதியால தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க அங்கிருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தாத்தாவும் அங்கிருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் ரீச் ஆயிடுறாங்க. ராகினி வந்து பசுபதி கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு என்னவோ பயமா இருக்குப்பா, நீங்க தான் வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னு தெரிஞ்சது, உங்களை சும்மாவே விட மாட்டாங்க, கண்டிப்பா தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே பசுபதி இருந்துகிட்டு, ராகினி நீ எதுக்காகவும் பயப்படாத, எதுவுமே தெரியாது கிட்டு, அப்பா எனக்கு என்னமோ அந்த Kaveri மேல டவுட்டா தான்ப்பா இருக்கு, அந்த Kaveri வந்து சும்மா இருக்க மாட்டா, கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை வந்து கண்டுபிடிச்சிருவாப்பா அப்படின்னு சொன்னதுனால பசுபதி வந்து என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. பசுபதி வந்து வெண்ணிலா அவங்க மாமாக்கு ஃபோன் பண்ணிட்டு ஏதாவது நீ அங்கே சொன்ன அப்படின்னா கண்டிப்பாக உன்னையும் உயிரோடையே விட மாட்டேன். அதை நீ மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசு. இல்லை அவங்க மாமா வந்து அழுதுகிட்டே எனக்கு என்னோட வெண்ணிலா வந்து பொழைச்சி வந்தால் போதும், எனக்கு அது மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கேன், மற்றது எல்லாமே நான் எதுவுமே நினைக்கல, ப்ளீஸ் தயவு செய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நிவின் வந்துட்டு Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு என்ன Kaveri இப்படி நடந்து போச்சு, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Kaveri இருந்துக்கிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நிவின் அங்கேருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் ரீச் ஆயிடுறாங்க. Kaveri வந்து நிவின் கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த பசுபதி தான், அவன் மட்டும் கம்முனே இருக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் விஜயை தூக்கி ஜெயிலில் போடணுன்னே நினச்சிட்டு இருப்பானாட்டிருக்கு, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னே நினச்சிட்டு இருப்பானாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Vijay வந்து நிவின் கிட்ட, நிவின் Kaveri வந்து சாப்பிட்டே இருக்க மாட்டா, அவ உடம்ப பார்க்கணும் இல்லையா, நான் என்னக்காகவே இவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதுனால Kaveri இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க Vijay, நான் வந்து உங்களை வெளியில எடுக்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, அப்புறம் திருப்பி நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்க அப்படின்னா எனக்கு கோவம் வந்துடும், என்னோட உடம்ப நான் பார்த்துக்க தெரியும். Kaveri வந்து பசுபதியும் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால போலீஸ் வந்துட்டு பசுபதியும் ராகினியும் அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. Kaveri வந்துட்டு பசுபதிக்கு முன்னாடியே சார் நான் ஒரு ஆதாரம் வச்சிருக்கேன், எனக்கு என்னமோ பசுபதி மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்ச உடனே போலீஸ் இதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பசுபதிக்கு என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ராகினி வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு ஐயோ போச்சு, நம்ம மாட்டணும் போல, அப்பா இருக்கிறது கண்டிப்பா தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட போயிட்டு அப்பா நீங்க அந்த வீடியோல தெரியுறீங்க, கண்டிப்பா நீங்க தான் மாட்ட போறீங்க, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு பசுபதி மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Vijay அங்கேருந்து ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு என்னதான் நீ வந்து என் மேல தப்பு சொன்னாலும் அது வந்து பலிக்காது, யார் மேல தப்பு இருக்கோ அவங்க தான் அரெஸ்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Kaveri வந்து Vijay க்காக என்ன முடிவு பண்ண போறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.